லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னையில் 28,848 பயனாளிகளுக்கு பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வருவாய்த்துறை சார்பில் சென்னை சூரப்பட்டு பகுதியில் வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் உதயநிதி, பிரச்சாரத்தின் போது அளித்த வாக்குறுதியின்படி வீட்டு மனை பட்டா வழங்கப்படுவதாக கூறினார்.
வீடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அந்த வீட்டிற்கான பட்டாவும் மிக மிக முக்கியம். பட்டா வேணும் அப்படிங்கிற பல வருஷ கனவு இன்று நினைவாகி இருக்கு. சென்னையில தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபட்ட பொழுது மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதி அளித்தா கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய ஆட்சியில பட்டா வழங்கப்படும், அப்படி அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற அந்த வாக்குறுதியை நான் அளித்திருந்தேன். ஒரு நாள் சொந்த வீடாக இருந்தாலும் பட்டா இல்லையேன்னு ஒரு தயக்கமும் கலக்கமும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு எதுவும் கிடையாது. உங்க வீட்டில் நீங்க நிம்மதியா மகிழ்ச்சியா தூங்கலாம். ஏன்னா இன்னையிலிருந்து உங்க வீட்டு மனை வீடு சட்டபூர்வமா உங்களுக்கு சொந்தமாகி திராவிட மாடல் அரசுடைய சாதனை திட்டங்களை எல்லாம் நீங்கள் அனைவருக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்கள் திகழ வேண்டும்.
அமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிங்கார சென்னையாக சென்னையை ஆக்கினார்கள். நம்முடைய தம்பி உதயா அவர்கள் பிரச்சனை இல்லாத ஒரு சென்னை மாநகரமாக சென்னை மாநகரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நொடியும் அதற்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு 25 ஆண்டு காலம் தமிழகத்தில் நிலைத்து கால் ஊன்றி இருப்பதற்கு அடித்தளமாக இருக்க போகிறவர் நம்முடைய தம்பி உதயா அவர்கள். வேகமாக நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் உடனடியாக நடந்து முடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த பணிகளை நம்முடைய தம்பி செய்கிறார் என்று பார்க்கிற நேரத்தில் தமிழகத்தில் இருக்க மக்கள் அத்தனை பேரும் உதயா அவர்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.